83% கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு உபயோகத்திற்கான மின்சார கட்டணத்தை பொறுத்தவரை முதல் 400 யூனிட் வரை பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபாய் 60 காசுகளாக இருந்த கட்டணம் 4 ரூபாய் 80 காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் 401 முதல் 500 யூனிட் வரையிலான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 30 காசுகளும், 501 முதல் 600 யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 40 காசுகளும் உயர்த்தப்பட்டுள்ளது. 601 யூனிட் முதல் 800 யூனிட் வரை பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு ஒரு யூனிட்டுக்கு 45 காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 801 முதல் 1000 யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் 50 காசுகளும், 1000 யூனிட்டுகளுக்கு மேல் பயன்படுத்தப்படும் மின்சாரம் ஒரு யூனிட்டுக்கு 55 காசுகளும் உயர்த்தப்பட்டுள்ளன. அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 8 ரூபாய் 15 காசுகளில் இருந்து 8 ரூபாய் 55 காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. கிராமப்புற குடிசை வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 9 ரூபாய் 35 காசுகளில் இருந்து 9 ரூபாய் 80 காசுகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே ராணுவ வீரர் குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 8 ரூபாய் 15 காசுகளில் இருந்து 8 ரூபாய் 55 காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு 500 யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபாய் 60 காசுகளாக இருந்த நிலையில் புதிய கட்டணம் 4 ரூபாய் 80 காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 500 யூனிட்டுக்கு மேல் யூனிட் ஒன்றுக்கு 30 காசுகளும் உயர்த்தப்பட்டுள்ளது. வழிபாட்டு தலங்களுக்கு 120 யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு 5 ரூபாய் 90 காசுகளாக இருந்த நிலையில் அந்த கட்டணம் 6 ரூபாய் 20 காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. 120 யூனிட்டுக்கு மேல் ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபாய் 15 காசுகளில் இருந்து 7 ரூபாய் 50 காசுகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.